இந்த ஒரு அருமையான இந்த துவக்க விழாவிற்கு சித்திரை கலை திருவிழா என்ற பெயரிலே இங்கே இன்றைய தினம் காலை மதியம் மூணு மணிக்கு சகஸ்ரநாமம் தொடங்கி அதற்கடுத்ததாக பக்தி பாடல்கள், அதனை அடுத்து திரு விஜய் சர்மா அவர்கள் இந்த பஞ்சாங்க படனம் படிக்க இருக்கின்றார்கள்.
எல்லோருக்கும் வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி போன வருஷமே நான் வேற போட்டது. போன வருஷம் இதே புத்தாண்டுக்கு பெரியவா வந்து பஞ்சாங்க படனம் பண்ணா. அன்னைக்கு நான் சொன்னேன், சமீபத்தில் வேறு ஏதாவது ஒரு சான்ஸ் இருந்தால் கூட பெரியவாளை கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். இந்த பேச்சு வந்த உடனே எனக்கு முதல் வார்த்தை இவா தான் வரணும் அப்படின்னு நான் சொன்னேன். எல்லாரும் இந்த பஞ்சாங்கத்தோட மதிப்பு தெரியணும்னா இவா படலம் பண்ணுற போது அது கேட்டால் தான் மக்களுக்கு புரியும். ஏதோ பஞ்சாங்கம் கொடுக்குறா, வாங்கி போகிறோம், பஞ்சாங்கம் போகிறோம், அது நாள் கிழமை பார்க்குறோம், அதோட இல்லை. அதோடைய மதிப்பு மரியாதை எல்லாம் இவா சொன்னப்பறம் தான் தெரியும். தயவுசெய்து பஞ்சாங்கத்தின் மகிமையை எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு ஆசை தான் எனக்கு. அதுவும் பெரியவா வந்து பண்ணுற போது இவா வந்து தலைமை வாங்குறது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு. நன்றி.
திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கு எங்களுடைய தலைவர் சால்வை அணிவித்து கௌரிக்குமார் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக திரு விஜய் சர்மா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரிக்குமார் பணிவோடு. இது இது பொன்னாடைன்றது போல் டவல் தான் அது. ஏன்னா பொன்னாடை கொடுத்தா அது ரொட்டேட் ஆகிடும். ஆனால் இது வந்து டெஃபினட்டாக யூஸ் பண்ணுவான்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தான் இப்போ வந்து ட டவலாக நாங்கள் இது பண்ணிட்டுருக்கோம். திரு விஜய் சர்மா அவர்களுக்கு பிரவச்சனம் நடத்துவதற்கு முன்பாக இந்த மாலையை அணிவிக்கின்றார். இப்போது இந்த பஞ்சாங்கத்தை ரிலீஸ் செய்து வெளியிட்டு முதல் பிரதியை கோபாலன் சார். ஓ சூப் சார், உண்மையிலே எனக்கு தெரியாது அது உங்க கூட ஒர்க் பண்ணியிருக்காருன்றது. என்ன ஒரு ஸ்ட்ரேஞ்சு ஒரு கோஇன்சிடென்ஸ் பாருங்க. It's a great thing. இதுதான் இதுதான் சில சமயத்தில் இந்த மாதிரி அமையிறது தான் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அவர் சாருக்கு ஒரு புக்.
அதேபோல் இன்றைக்கி வந்து ஒரு சமூக சேவையில் ஒரு மிகுந்த பெயர் பெற்ற ஒருவர். அதே மாதிரி ஒரு சமூக சேவையில் ஒரு ஆர்கனைசேஷன் மிக பியூட்டிஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காங்க. விஜய் சர்மா சார் மூலமாக இந்த ஹியூமர் கிளப் இன்டர்நேஷ்னல் ட்ரிப்ளிகேன் சாப்டர்னு ஒன்று இருக்குது. அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது, எப்படி இவ்வளவு காரியங்கள் பண்ணுறாங்கன்னு. அவருடைய செயலாளர் சேகர் அவர்கள் இந்த க அசோசியேஷனில் மெம்பர் தான். இருந்தாலும் இந்த ஒரு ஹியூமர் கிளப் ரெப்ரசன்டேட்டிவ்ன்ற முறையில் அவரையும் வருக வருக என்ற அன்போடு நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் இந்த பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறதை வந்து அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. நம்மளும் எவ்வளோ வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். எங்கெங்கேருந்தோ எங்கெங்கேருந்தோ வேதம் படிக்கிற பல ப பசங்க, குழந்தைகள், அவங்களும் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு உண்டான விஷயங்கள், சாப்பாட்டுக்கு உண்டானதெல்லாம் கொடுத்து, அதே மாதிரி இந்த சவுண்டி பிராமணர்கள்னு சொல்லி நம்ம வந்து அந்த நாளுக்கு மட்டும் மரியாதை அவங்களுக்கு கொடுக்குறோம். நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் இதுனாக்கா ஒரு அவன் அந்த சவுண்டி பிராமணன் கூப்பிட்டு அன்றைக்கி அப்போ மட்டும்தான் அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அவங்களை மதிக்கிறதே இல்லை. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் அந்த மாதிரி பிராமணர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களை மரியாதை பண்ணி அத்தனை பேரும் பல பேரோட கண்கள்லேருந்து கண்ணீர் வந்தது. எங்களை யாரும் மதிக்கலை, நீங்கள் தான் மதிச்சிங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் அவர் பண்ணியிருக்கார். அவர் வந்து நம்ம மெம்பர் தான். எனக்கு நெடுநாளைய நண்பர், அறுபது வருஷமாக எனக்கு ஒரு நண்பர் தான். அவர் இங்கே வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம். எதுக்காக நான் அதை சொல்கிறேன்னா, இந்த மாதிரி பொது நலனில் அக்கறை உங்களை எல்லாருமே இங்கே இருக்காங்க. இன்றைக்கி இந்த எழுபது வருஷம் ஆகியும் இந்த அசோசியேஷன் இந்த அளவுக்கு செய்ய முடியுதுன்னா அது காரணம் இவர்களை போன்ற நல்ல மனிதர்களுடைய ஒத்துழைப்பும் நல்ல மனிதர்களுடைய சேர்க்கையும் தான் நம்மை மேல் மேலும் நல்லா செய்யணும்னு அப்படின்னு தோன்றுது.
எல்லாருக்கும் நமஸ்காரம். முதல்ல என்னுடைய மனம் கல் இந்த ஒரு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ரொம்ப இந்த வருஷம் தமிழ் வருஷம் நல்லா நடக்கட்டும் என்று கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். பஞ்சாங்கத்தை படிக்கிறோம், சொல்லுவார் என்னெல்லாம் நடக்க போகிறதுன்னு. இருந்தாலும் ஒரு டோட்டல் பிக்சராக எடுத்துன்னு, ஒரு மேக்ரோ பிக்சராக எடுத்துனோன்னாக்க நல்லதே நடக்கும்னு நம்ம நம்ப வேண்டியது. நல்லதாக நடக்கும் என்று நம்மளும் அதை எதிர்பார்ப்போம். உங்களுக்கு எல்லாருக்கும் Kalyan Nagar Association ரொம்ப ஆக்டிவாக நீங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. I am so happy about it and I believe in protecting and preserving our cultural tradition, religious tradition. அது ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த காலகட்டத்தில் அது அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கிடைக்காம போயிடுறது. பட் இதெல்லாம் ஒரு பாசிங் ஃபேஸ்ன்னு நினைத்து கொண்டு இதெல்லாம் நன்றாக தழைத்து நடக் நடக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. எல்லோருக்கும் என்னுடைய இது ஒரு விஷ் என்னென்னா, நீங்கள் நம்மளுடைய பழக்க வழக்கத்தை விடாதீங்க. அண்டு கல்யாண நகர் அசோசியேஷனுக்கு எவ்வளோ சப்போர்ட் கொடுக்க முடியுமோ கொடுங்க, so that our cultural traditions are preserved and protected. My best wishes. Thank you.
Thank you sir. தங்கள் வருகைக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு என்னென்னைக்கும் வேணும். உங்களை மாதிரி நல்லவருடைய ஆசீர்வாதம் இருந்தாலே இந்த அசோசியேஷன் மேன்மேலும் சிறந்து விளங்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது.
என்னால் நான் ஃபினான்ஷியல் உதவி செய்ய தயாராக இருக்கேன்னா, நான் நான் அது தவிர அது தவிர சேரிட்டபிள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் குழந்தைகள் படிப்புக்கு அண்ட் ஹெல்த்துக்கெல்லாம். எதையும் ரிக்வெஸ்ட் இருந்ததுன்னா will certainly help. Thank you.
Thank you sir, thank you sir, thank you. ஒரு ஒரு சிறிய நினைவு பரிசை நீங்கள் ஏற்றுக்கணும். நீங்கள் மாட்டீங்கன்னு சொல்வீங்கன்னு தெரியும்.
நமஸ்காரம்.
Thank you sir, thank you very much sir. அடுத்தது.